என்னடா இந்த பூ செடியை வச்சுட்டு சத்து குத்தியே சாங்கணும் மாட்டேங்குது ஏடா. வகுறு வேற பசி. ஹலோ, என்னல ஏம்மா சாப்பாடு? நேற்று ராத்திரி ஏதோ ஊசுல் சோறு போட்டுக்கிற, அது வேற வகுறு டர்ரு புர்ருன்னுது. ஆ, இப்போ களி புளி பஜ்ஜி பண்ணிட்டுக்கிறியா? இதான் வந்துட்டு மாரு.
புது வருஷம் பிறக்க போகுது. கோழி ஜோசியம், கோழி ஜோசியம்.
என்னண்ணா வேணும்?
ஜோசியம்.
என்னம்மா வேலைக்கு போகிறதுனால நேற்று ராத்திரி ஊசுல் சோறு போட்டேன் எனக்கு. களி புளி பஜ்ஜிரா எப்பா. ஆஹா, சொர்ணே சொர்ணம் தான்டா. ஒரு நாள் பூரா உடம்புல ஸ்டெமினா இருக்கணும்னா களி தின்னுங்க. இந்த களியை விட்டுட்டு இந்த பஜ்ஜி வெங்காயமே தின்னு போட மாட்டேங்குது. எப்படி எச்சி ஊறுது பாரு வாயில. ஆஹா. ஏம்மா, புளி பஜ்ஜி எடுத்துனா கொஞ்சம். இனிமேல் புளி பஜ்ஜி செய்கிற அன்னைக்கு சொல்கிறேன் பார்த்துக்கா. ஒரு கட்ராவை பண்ணி வை. அது நீ கையில் ஆட்டுவியோ இல்லை எடுத்துன்னு போய் கிரைண்டரில் ஆட்டுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு மக்காரி புளி பஜ்ஜி வேணும். அந்த வகுறு புர்புரான இந்த சவுண்டு பூரா போயிடுச்சப்பா. களிக்கு இம்மாட்டு வித்தி தெரியுது. மக்களுக்கு எவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறேன், களி தின்னுங்க, களி தின்னுங்கன்னு. யார் யார் கேட்குறாங்களோ, யார் யார் கேட்குறதில்ல. ஆஹா, இந்த சொர்ணம் வேறு எதுலேயுமே கிடைக்காதப்பா.